வள்ளுவர் எப்படி இருந்தார் என்று நமக்கு தெரியாது. உண்மையிலேயே நாம் பார்க்கிற மாதிரி தான் தாடி வைத்திருந்தாரா, மொட்டை அடித்திருந்தாரா, அல்லது எப்படி இருந்தார் என்பது நமக்கு தெரியாது. இப்போது இருக்கிற வள்ளுவர் என்பது நம்முடைய பாவேந்தர் அவர்கள் சொல்லி வரையப்பட்ட ஒரு படம். ஏன்னா வள்ளுவரை என்ன சொல்லியிருக்காரு? மலித்தலும் நீட்டலும் வேண்டான்னு சொல்லியிருக்கிறார். உலகம் பழித்ததை விட்டுவிட்டால் நீ துறவி என்று தாடி வைக்கவும் வேண்டாம், மொட்டையடிக்கவும் வேண்டாம் என்று சொன்ன வள்ளுவர் உண்மையில் இப்படி வைத்திருப்பாரா என்று நமக்கு தெரியாது. பாவேந்தர் தான் இப்படி ஒரு படத்தை வரைய சொன்னார். இந்த படத்தை அரசு அலுவலகங்களிலே வைக்க வேண்டும் என்று மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் முடிவு செய்தார். இந்த படத்தை வரைய சொன்னார். உயர் அதிகாரிகளாக யார் அதிகம் இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள். இது என்ன, இந்த வள்ளுவருக்கு பூணூல் இல்லாமல் இருக்கிறது, இதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொன்னார்கள். அந்த படத்தை வரைந்த அந்த ஓவியர்கள் குழு கலைஞரிடம் சென்று, இது புது பிரச்சனையாக இருக்கிறதே, பூணூல் வள்ளுவர் போட்டிருந்தாரா இல்லையா என்று நமக்கு தெரியாது, அநேகமாக போட்டிருக்க வாய்ப்பில்லை. அவர் திருக்குறள் என்கிற நூலைத்தான் அதிகம் நம்பினாரே தவிர முப்பிணி நூலை அதிகம் நம்பியதாக தெரியவில்லை. எனவே என்ன செய்யலாம் என்று கேட்டார். கலைஞர் அவருக்கே உரிய சாமர்த்தியத்தோடு சொன்னார், வள்ளுவருடைய மார்பிலே ஒரு துண்டை போட்டு விடுங்கள், இப்படி குறுக்க போட்டுருங்க. அவங்க அடுத்து வந்து பூணூல் எங்கே என்று கேட்டால் அந்த துண்டுக்குள்ளே பூணூல் இருக்கிறது, வேண்டுமானால் எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுங்கள் என்று கலைஞர் சொல்லியிருக்கிறார்.